வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, கொஞ்சம் பிஸியானதுனால போட முடியல. இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வரும், நீங்கள் பார்க்கலாம். இது மரவள்ளி கிழங்கு. இதை வந்து தோல் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிங்க. நறுக்கி வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த டிஷ் வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கனுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. இது நம்ம ஊர் களி மாதிரி தான் இருக்கும். இதை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ரால் இல்லை. இதுக்கு பேர் வந்து ஃபூஃபூன்னு சொல்லுவாங்க. இதை நான் இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி செய்யணும்னு காட்டுறேன் பாருங்கள். மரவள்ளி கிழங்க நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் உப்பு மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. மரவள்ளி கிழங்கும் நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம வீட்டில் எப்பயுமே கேழ்வரகு களி கிண்டுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த கிழங்கு மாவு போட்டு நம்ம பாட்டு அப்படியே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான டிஷ்ஷு. இந்த மரவள்ளி கிழங்குல கொலஸ்ட்ரால் கம்மி, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அது இந்த சீசனில் உங்களுக்கு கிடைக்கும் போது தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. நிறையா இதில் வெரைட்டி செய்யலாம். இது வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கா டிஷ்ஷு, அதனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் செஞ்சு காட்டலான்ட்டு காட்டுறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கிங்க, கம்மியாக தண்ணி ஊற்றி. ஏன்னா அதில் ஏற்கனவே தண்ணி இருக்கனால ரொம்ப ஊற்ற தேவையில்ல. மரவள்ளி கிழங்கு மாவு வெந்துருச்சுன்னா ஒட்டாமல் இது மாதிரி வரும். உங்களுக்கு கடாயில் ஒட்டவே ஒட்டாது. எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கும். மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் மீன் குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த இப்படி எடுத்து நல்லா மீன் குழம்பு நல்லா பெரட்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.